ஒரு சர்ப்ரைஸ் சொல்ல போறோம், வாங்க. இந்த கார் எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? இந்த காரு ஏப்ரல் மாசம் இருபத்தாறாம் தேதி உங்க கையில இருக்க போது. இந்த ஒரு கார் மட்டும் இல்ல, MalgoPayல எல்லா மாசமும் ஒரு கார் கிவ்அவே கொடுக்க போறோம். ஆச்சரியப்படாதீங்க, அது எப்படி நான் சொல்லித்தரேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது MalgoPayல நீங்க ரெஃபர் ஃபைவ் கிளப் மெம்பரா மாறி இருக்கணும். ரெஃபர் ஃபைவ் கிளப்னா என்னது? ரொம்ப சிம்பிள். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க, நீங்க பிரீமியம் மாறுங்க. நீங்க பிரீமியம் மாறுறது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேருக்கு MalgoPayயோட பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனா மாத்தி வைங்க. That's it, முடிஞ்சது. நீங்க MalgoPayயோட ரெஃபர் ஃபைவ் கிளப் மெம்பரா மாறிட்டீங்க. மாசம் மாசம் ஒரு கார் வந்து கிவ்அவே கொடுக்க போறோம். இந்த கார் உங்களோட கூட இருக்கலாம்.
Yes, MalgoPay is giving away a brand new car to one of its Referfy Club members every month. To know more about this, comment car below and we will get back to you.
வணக்கம் நண்பர்களே, இந்த ரெண்டு ப்ரொமோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த ரெனால்டு குவிட்டு வந்து அந்த கார் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சிம்பிள், நீங்கள் வந்து MalgoPay premium பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். ப்ரீமியம் பிளான்னா எண்ணூற்றி இருபத்தைந்து ரூபா நம்ம வந்து அந்த சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துருக்கணும். எடுத்த டேட்டிலேருந்து இப்போ இன்றைக்கி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா என்னையிலேருந்து டென் டேஸுக்குள்ளே உங்களுக்கு இல்லை டைரெக்டில் ஒரு ஐந்து நபர்கள் வந்து நீங்கள் வந்து ப்ரீமியம் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணி விடணும். உங்களுடைய நண்பர் மற்றும் உறவினர்கள் யாராவது ஒரு ஐந்து நபருக்கு இந்த ப்ரீமியம் வாய்ப்பை நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் வந்து அந்த லக்கி ட்ரா, ஐ மீன் அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரணியில் நடக்கக்கூடிய அந்த லக்கி ட்ராவில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். சரிங்களா? அந்த லக்கி ட்ராவில் வந்து உங்களுடைய பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு அந்த புத்தம்புதிய ரெனால்டு குவிட்டு கார் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்காங்க. நம்ம சேனல் மூலமாக ஒரு சின்ன ஆஃபர் நான் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு ஐந்து நபர்களை ரெஃபர் பண்ணிவிட்டு, அதாவது அந்த டென் டேஸுக்குள்ளே, சரிங்களா, டென் டேஸுக்குள்ளே நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதாவது Josh online TV channel எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஐந்து நபர்களை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அப்போ அந்த ஐந்து நபரை நீங்கள் ரெஃபர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் உடனே நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் நம்ம வீடியோவில் சொல்லியிருப்பேன், நானூறுரூபா நம்ம வேலெட்டில் இருந்தாலே நம்ம என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். வித்தின் ஃபைவ் செகண்டில் நம்ம பே பேங்குக்கு அது வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐந்து நபரை நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணணும். இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்கிறேன், ஐந்து ரெஃபர் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு நபருக்கு. எத்தனை நபர் நீங்கள் ஜா அந்த மாதிரி அந்த நான் சொன்ன அந்த டார்கெட்டை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா, எத்தனை நபர் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ஒரு நபருக்கு வந்து அதாவது அந்த டார்கெட்டை முடித்த நபர்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக நூற்றி இருபத்தைந்து ரூபா நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கேஷ்பேக்காக நான் உங்களுக்கு தர்றேன். சரிங்களா? இது சார்ந்த டவுட்ஸ் எது இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த பிளான் சார்ந்த டீட்டெயில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.